ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாட்டி என்ன பண்ணுறாங்க, ராகவ, ஆகாஷ், அனு, அபி நாலு பேர்த்தையுமே கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்கு அனுப்பிட்டாங்கல்ல. ஆனாலும் இங்கே ராகவே மனசிறங்கி லவ் பண்ணுறேன்னு வந்துட்டாரு இங்கே விஜய் வந்தது மாதிரி. ஆனால் அபி மட்டும் வளகாப்பு முடிஞ்சோன்னே போயிடுவேன், அக்காவுக்கு குழந்தை முடிஞ்சோன்னு நான் போயிடுவேன், நீங்கள் அப்படி தானே அக்ரிமெண்ட் எழுதி வாங்கினீங்க, இப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்கா, அதை கிழிச்சு போட்டுட்டாரு. நீ தாண்டி எனக்கு முக்கியம், மது ஆசைப்பட்ட மது குளத்திலே தாலி கட்ட மாட்டேன்னு எந்திரிச்சிட்டாரு மணமேடையை விட்டு. அப்படி இருந்தும் அபி என்ன பண்ணுறாங்க, ராகவ மேலே போய் கோவமா, அது என்ன கோவம் இல்லை கதை போகணும்னு பண்ணுறாங்களான்னு தெரியல, இழுத்துக்கிட்டே போகிறாங்க. இவங்க நாலு பேர் போயிட்டு இருக்காங்களா. ராகவ் என்ன பண்ணுறாங்க, நீ வந்து ஓட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு முன்னாடி ஆகாஷை உட்கார வச்சுட்டு பின்னாடி வந்து உட்காந்துக்கிறாங்களா. இங்கே அபி இந்த லை லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறாங்க எட்ஜில் அப்படியே, ம் நீ எவ்வளோ நேரம் இப்படி உட்காந்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் நீ வந்து கரெக்டாக நல்லா ஏதாவது ஒரு கடை பார்த்து நிப்பாட்டு, ஹோட்டல் கடையா அதுவும் பச்சி கடையாக பார்த்து நிப்பாட்டு அப்படிங்கிறாங்களா. எங்கே நீ இருக்குது, எங்கே இருக்குது, இந்நேரத்தில் எங்கேனே இருக்கும் அப்படின்ட்டு போயிட்டே இருக்காங்க. கரெக்டாக நைட்டு கடை ஒன்று கேன்டீன் நிற்கிது, தள்ளு வண்டி கடை. ஆ இந்தா இருக்கு இந்தா இருக்கு, நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படிங்கிறாங்க. தள்ளு வண்டி கடையை பார்த்தோன்னே வண்டியை நிப்பாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வாங்க இறங்கி போய் சாப்பிட்ருவோமா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ம் இறங்க வேணாம் நானே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு இறங்கி போகிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துட்டு நானும் போகிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கணும்ல அப்படின்ட்டு போகிறாங்க. அனுவும் அபியும் மட்டும் உட்காந்துருக்காங்க. ஏய் அபி ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு அனு கேட்குறாங்க. நீ சும்மா இருக்கா, உன் புருஷன் உன் மேலே ஆரம்பத்துலேருந்து லவ் லவ்னு லவ்விக்கிட்டு தெரிஞ்சாரு, கவ்விக்கிட்டு தெரிஞ்சாரு, அதனால நீ அவர் மேலே பாசமாக இருக்க. இவர் என்னை ஆரம்பத்துலேருந்து அப்படியே நான் ஒன்றும் சொல்லலை, உனக்கு தான் தெரியும்ல, அப்படி சொறி இதுங்கிற மாதிரி என்னை கடிச்சு கொதறிக்கிட்டு இருந்தாரு, நான் ஒன்றும் பேசலை, விடுக்கா, நீ இவரை பற்றி தெரியாது உனக்கு அப்படிங்கல. பாவண்டி உங்ககிட்ட எவ்வளோ வலிஞ்சு வலிஞ்சு பேசுறாரு, நீ ரொம்ப தான் பண்ணுறப்போ டூ மச் அப்படிங்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களா. உடனே அபி எனக்கு வேணாம் அப்படின்றாங்க. ஏய் வாங்கிக்கடி, சூப்பர் சாப்பாடுடி, பாருடி, இடியாப்பம் இருக்கு, பொரோட்டா இருக்கு, பாயா இருக்கு, சாப்பிடு ம் அப்படிங்கிறாங்க. எனக்கு வேணான்னா வேணாம் அப்படிங்கிறாங்களா. சரி விடு அப்படின்ட்டு அபி ராகவ் போயிடுறாரு. ஆகாஷ் அங்கே போய் நின்று சாப்பிட்றாங்க. அனு ஃபுல் கட்டு கட்டிடுதா. அதுக்கப்புறம் எங்க பச்சி இருக்கா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆகாஷ் ஆகாஷ் இருந்துட்டு ராகவ் எதுக்கு இப்போ பச்சி கேட்குற, ம் நம்ம ஆள் இருக்கல்ல அவளை வச்சு வெறுப்பேத்தான், நான் அடப்பாவி, நான் கூட அபிக்கு பிடிக்குமேன்னு வாங்குறியான்னு நினச்சேன். டேய் அதுவும் தாண்டா, என்னங்கடா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கல, அது மூலமாக வெறுப்பேத்துறது தான், இது அபிக்கு பிடிக்கும்ல அதுதான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ பச்சியெல்லாம் சாயந்தரமே முடிஞ்சிருமே அப்படிங்கிறாங்க. ஆனால் பச்சி மாவு கொஞ்சம் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, போட்டு தட்டுமா, நிற்கிறீங்களா? ம் நான் நிற்கிறேன் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா, வாழைக்காய் பச்சி இருக்கு வேணுமா அப்படிங்கிறாங்களா. கிட்டக்க வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் யார் சார் அப்படின்னு இங்கிட்டு திரும்புகிறாங்க. பாட்டி வந்து நம்மளாம் சந்தோஷமா இருக்கணும்னு அனுப்பியிருக்காங்க, நீ இப்படிலாம் முறைக்கிறது நல்லதுக்கு இல்லை தெரியுதா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு திரும்புகிறாங்க. அனு முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க அபியை. அடுத்து போயிட்டு பச்சி போட்டிங்களா? ம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே சூப்பராக சுட சுட ஒரு பத்து பதினஞ்சு பச்சி எடுத்து கொடுக்குறாங்க. இவ்வளோ வேணாமே, பரவாயில்ல, ஒரு காய்க்குள்ளதை போட்டோம், நீங்கள் காசு கொடுக்காட்டியும் பரவாயில்ல. ஆ அதெல்லாம் முடியாது, உழைக்கிறவங்களுக்கு காசை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சட்னி சாம்பார் குருமா எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குங்கிறாங்களா, எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் ஆகாஷ் இன்னொரு பார்சல் எல்லாமே வாங்கு அப்படிங்கிறாரு. என்ன ஏன் அப்படிங்கல, டேய் பாவண்டா அபிக்குடா, இவ்வளோ பாசம் வச்சிருக்க, ஆனால் அவங்க தான் முறைக்கிறாங்க, சரி சரி வாங்கு அப்படிங்கிறாங்களா. அப்புறம் இதை தெரியாமல் கொண்டு போகணும், அவளுக்கு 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 பசிக்கும்டா, கொஞ்ச நேரத்துக்கு மேலே இருக்க முடியாது, அவளை பற்றி எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆனால் சண்டை வருது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்சல் ஒரு சாப்பாடை நல்லா கட்டிடுறாங்க. அப்படியே கிரில்லு சிக்கனை எடுத்து வச்சு சுட்ட கோழி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இப்படின்னு எல்லாம் வாங்கிறாங்க. வாங்கிக்கிட்டு பச்சியும் தனியாக வாங்கிறாரா, பச்சியை மட்டும் ஆட்டிக்கிட்டே வராருங்க. மற்ற சாப்பாடை மட்டும் தெரியாமல் வச்சிடுறாங்களா. கொண்டு வந்து காரில் ஏறிடுறாங்க. ஏறினதுக்கப்புறம் கார் எடுக்குதா, போய்கிட்டே இருக்கையில் இங்கே அப்படியே அப்படியே மோந்து பார்க்குறாங்க. அப்படியே மூக்குக்குள்ளே தொலைக்குது, அப்படியே செம்ம வாசனை. என்னது இவர் வாழைக்காய் பச்சி தானே வாங்கிட்டு வந்தார், ஆனால் கிரில்லு சிக்கன் வாடை வருது, என்னென்னமோ மணக்குது. ஐயோ சும்மாவாவது இருந்திருப்பேன், இந்த வயிறு இந்த வாசனையை கேட்டோன்னு தொலைச்சி எடுக்குதே அப்படியே நெளியிறாங்க. புல்லு நெளியன புழு நெளியன நெளியுதா, மவளே வாட்டி வா அப்படியே கொஞ்சமாக காரு கண்ணாடியிலேருந்து கையை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி நவந்து அப்படி உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் மெல்ல ராகவ் பக்கம் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் ராகவ் பார்த்து சிரிக்கிறாரா, உடனே டக்குன்னு திரும்பிக்கிறாங்க. அப்புறமா ஆகாஷ் பச்சி மணக்குது, பச்சி வாங்கிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்களா. ம் ஆமாம் பச்சி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முன்னால் தான் வச்சிருக்காரா ராகவ். உடனே இந்தாங்க சாப்பிடுங்க, நான் எனக்கால ஒன்றும் சாப்பிடல, உங்களுக்குலாம் வயிறு வலிக்கக்கூடாது அதனால தான் அப்படின்ட்டு பச்சி எடுக்கிறாங்க. பச்சி வாங்கி ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்களா. சாப்பிட்டுட்டு இன்னும் வாசனை வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் ஆகாஷ் அனு நீ ரொம்ப பேசுன, உன் புருஷன் நல்ல வண்டி வல்ல வண்டி அப்படி இப்படின்னு சொன்னியே, இப்படி ஒரு மனுஷிய அதுவும் பொண்டாட்டிய இப்படி பட்னி போட்டுட்டு தான் மட்டும் வயிறு ஃபுல்லாக கட்டிட்டு போகிறதான் நல்ல பாசமுள்ள மனுஷனா ஹம் அப்படின்னு சொல்ல, யாரடி சொன்னா உன்னை விட்டுட்டு அவர் சாப்பிட்டான்னு அப்படிங்கிற ராகவ் ம் ம் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அட நீங்கள் சும்மா இருங்க ராகவ் அப்படின்ட்டு வண்டியை நிறுத்துங்க ஆகாஷ் அப்படின்னு டக்குன்னு இங்கிட்டு இறங்கி வராங்க. இறங்கி வந்துட்டு ராகவ் எங்கே நீங்கள் எங்கிட்ட வச்சிருக்கீங்க அப்படிங்கிற தள்ளி இங்கிட்டு ஒளிச்சு வச்சிருக்காரா. அதை அப்படியே எடுத்து இந்தாடி இங்கே பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தோன்னா ஒரு தட்டு வாங்கிட்டு வந்திருக்காரா, அதில் வச்சு இந்த பார் உனக்கு என்ன ஐட்டம் இருக்குன்னு அப்படிங்கிற அப்படியே அப்படியே ராகவ் மாற அப்படியே ஒரு மாதிரியா வெக்கப்பட்டு பார்க்க அப்படியே ராகவ் சிரிக்க, என்ன பொன்வண்டு உனக்கா தாண்டி சாப்பிட்றீ அப்படிங்கல எப்படி பார்க்குறாங்க. மனசுக்குள்ள வந்து நீ நல்ல வெந்தாயா, நீ பெரிய ராக்கி பாய் தான், இருந்தாலும் நீ அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கினில உடனே நான் எப்படி ஈஸியாக மன்னிப்பேன் அப்படின்ட்டு ஏ சாப்பிட்றீ அப்படிங்கிறாங்க. குட்டி பாஸ் ம் நீங்கள் கூட மறைக்கிறீங்களே, நான் என்னங்க மறைச்சேன், நீங்கள் கேட்டு நான் மறைச்சேனா, நீங்கள் கேட்கவும் இல்லை நான் சொல்லவும் இல்லை, கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. ஆயிரம் இருந்தாலும் எங்கள் அக்கா எங்கள் அக்கா தான். ம் இப்போ தெரியுதாடி உங்கள் அக்கான்னு, நான் அப்போ சொல்லையில மட்டும் கேட்க மாட்டேன்ட்டேன் அக்கா விடுக்கா நான் சாப்பிடலாம் பேச மாட்டேன் அப்படின்ட்டு வேக வேகமாக கல் அடிக்குது கப்பு கப்பு கப்புன்னு. அடுத்த இடையில பேச்சு கொடுக்குறாங்களா, அக்கா நான் தான் சொன்னேன்ல சாப்பிடல பேச மாட்டேன்னு அப்படின்னு பார்த்தா சும்மா வெளிரு ஓட்டுதா. ராகவ் அப்படி பார்த்து சிரிக்கவும் என்ன கண்ணு வச்சு பிடிங்க அப்படின்னு இங்கிட்டு திரும்புறாங்களா. ஏய் உனக்கா தாண்டி அவர் வாங்கிட்டு வந்ததே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஃபுல்லாக கட்டிடுறாங்க. ஆ அப்பா என்னப்பா எல்லாம் சாப்பிட்டாச்சு, வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. வெறும் கவர் தாம்மா இருக்குது, அப்புறம் அதில் இலை இருக்குது, அது வேணுமா அப்படிங்கிற ராகவ். நான் உங்ககிட்ட பேசலை, இது குட்டி பாஸ் வாங்கிட்டு வந்து சொன்னதுனால தான் நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்களா. குட்டி பாஸ் இது நீங்கள் தானே வாங்கினீங்க? ஆமாம் நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. இதுக்கு எவ்வளோ விலை கொடுத்தோம் தெரியுமா, இதில் அப்படியே ரெண்டு மடங்காக கொடுத்தோம். எதுக்கு குட்டி பாஸ்? அப்படியே பொண்டாட்டி மேலே உள்ள பாசத்தில் அள்ளி அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் வாழைக்காய் பச்சிக்கு மட்டும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுமா, ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கான். ஆயிரம் ரூபாயா? ஆமாம், அந்த உழைக்கிற வர்க்கத்துக்கும் கொடுத்தது மாதிரி ஆச்சு, பொண்டாட்டிக்காக அன்னை செஞ்சு கொடுத்தாங்க பார்த்தியா இந்த நள்ளிரவில் கூட, அதனால தான் அப்படிங்கல. நீங்கள் அண்ணன் என்ன புரிஞ்சுக்கல அபி அப்படிங்கிறாங்க. அப்படியே மனசு மாதிரி அப்படியே காதல் பார்வையோட ராகவ அபி பார்க்குறாங்க. இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு திரும்பிக்கிட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வயிறு நிமிர முடியலை, இறங்கி கையை கழுவ கூட முடியலை. அப்பா அக்காஸ் என் குட்டி பாஸ் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் படுத்துக்கணும் போல இருக்குது. ம் சாப்பிட்டோன்னு படுக்கக்கூடாது, உட்காருங்க அப்படிங்கிறாங்க. சரி வண்டியை எடு அப்படிங்கிறாங்களா. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. நல்லா உண்ட மயக்கம் தொண்டா தொண்டனுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே மெல்ல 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 ராகவ் மேலே சாயிறாங்க. அப்படியே ராகவ் பார்த்தோன்னே படக்குன்னு எந்திரிக்கிறாங்க. அப்படின்னு திரும்ப ஏய் ஆர்வ கலர் படுடி அப்படிங்கிறாங்களா. படுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அடி படுடி அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து அப்படியே அணைச்சி படுத்துக்கிறாங்க. அப்படியே தடவி கொடுக்குறாங்க. அப்படியே சுகமாக இருக்குது. அப்படியே தூங்குறாங்களா. கையை எடுத்து அழகாக முத்தம் கொடுக்குறாங்க. ராகவோட கையை எடுத்து தன்னோட கழுத்துக்கள் எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்படியே குட்டி அப்படியே குட்டி குழந்தை மாதிரி தூங்குற பார்த்து ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊர் வந்துடுதுங்க. ஊர் வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது சுவாரஸ்யங்கள் இனிமே தாங்க இருக்குது. பார்க்கலாம் அடுத்த எபிசோடில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.